வணக்கம் மக்களே, சைனீஸ் ஸ்பெஷலான பன்னீரை வச்சு டேஸ்டான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி வீட்டிலேயே செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 250 கிராம் வந்து பன்னீர் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸோ மிக்ஸ் பண்ண இந்த பன்னீரை ஒரு பாத்திரத்தில் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது போல் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தவா எடுத்தாச்சு. அதில் தேவையான அளவுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 3 வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணியாச்சு. அந்த வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா வெங்காயத்துடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கேரட் பீன்ஸ் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம் நல்லா. ஒரு கப் அளவுக்கு கோஸ். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸோ இதெல்லாம் பச்சை காய்கறி தான் நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இங்கே பாருங்க நல்லா ஸோ வதக்கியாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு குடைமிளகாய் நீட்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். குடைமிளகாய் வந்து நம்ம லாஸ்ட்ல தான் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க, ஏன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். ஸோ அதனால அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தேவையான அளவுக்கு அரிசி வந்து ஆல்ரெடி வேக வச்சு ஆற விட்ட அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து செஷ்வான் ஃப்ரைட் ரைஸில் சொல்லியிருக்கேன், ரைஸ் வந்து எப்படி ஒட்டாமல் வந்து வேக வைக்கிறதுன்னு. ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ரைஸ் போட்டு அதில் 90% குக் ஆனாலே போதுமானது. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டிங்கன்னா சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. ஸோ இந்த ரைஸில் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 2 table spoon அளவுக்கு சில்லி டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் அண்ட் சாஸ் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஸோ ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சமாக இதில் மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே சமயம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த பன்னீர் எடுத்துக்கலாம். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி வந்து சிக்கன் ரைஸ் செய்வாங்களோ ஸோ அதே போல் தான் ரெண்டு ரெண்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ண இந்த பன்னீர் எடுத்து நம்ம ரைஸில் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ போட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவுக்கு வெங்காயத்தாள் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸோ பன்னீர் ஃப்ரைடு ரைஸ். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.